அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா பைரவர் பரிகாரங்கள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்களுக்கு நம்ம பைரவருக்கு இப்படி பரிகாரம் செய்தால் நமக்கு நல்லது நடக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்த்திங்கன்னா வியாபார வெற்றிக்கு பார்க்க போகிறோம். வியாபார வெற்றிக்கு புதன்கிழமைகளில் காலை 10:30 மணி முதல் 12 மணிக்குள் பைரவருக்கு சந்தன காப்பு செய்து மறிக்கொழுந்து மாலை அணிவித்து புனுகு பூசி பாசிப்பயிறு சுண்டல் செய்து பாசிப்பயிறு பாயசம் செய்து பாசிப்பயிறு பொடி கலந்த அன்னம் செய்து கொய்யாப்பழம் இவைகளை நைவேத்தியமாக வைத்து அர்ச்சித்து வந்தால் உங்கள் வியாபாரம் செழித்து நல்ல வெற்றியை பார்க்கலாம். அடுத்தது கல்வியில் வெற்றி. புதன்கிழமைகளில் புதன் ஹோரையில் மறிக்கொழுந்து மாலை அணிவித்து புனுகு பூசி பாசிப்பயிறு பொடி கலந்த அன்னத்துடன் பருப்பு பாயச நெய்வேத்தியம் செய்து பைரவரை அர்ச்சித்து வந்தால் கல்வியில் வெற்றி காணலாம். அடுத்தது இழந்த பொருட்களை மீட்டு வர மானம், மரியாதை, கௌரவம், இடம், சொத்து போன்றவைகளை நீங்கள் இழந்திருந்தால் அதனை மீண்டு கொண்டு வர பைரவர் முன் 27 மிளகை மூட்டையாக கட்டி தீபம் ஏற்றிவிட்டு வராகிக்கு முன் சிறிது வெண்கடுகை மூட்டையாக கட்டி தீபம் போட்டு வர வேண்டும். இப்படி செய்தால் உங்களுடைய இழந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு திரும்ப கௌரவத்துடன் கிடைக்கும். அடுத்தது பணக்கஷ்டம் நீங்க மண் அகலில் தாமரை திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி ஞாயிற்றுக்கிழமையிலே ராகு கால நேரம் அல்லது தேய்பிறை அஷ்டமி அல்லது பௌர்ணமி அல்லது வெள்ளிக்கிழமைகளில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவ பூஜை துவங்கி 108 நாட்கள் செய்து வர வேண்டும். இப்படி செய்தால் உங்களுடைய பண கஷ்டம் நீங்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இந்த பைரவர் பரிகாரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது தான். நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு நீங்கள் வரலாம். இதை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நற்பவி நற்பவி நற்பவி.